ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். நம்ம பெருமானார் என்ன சொல்கிறாருன்னா, எல்லா உயிர்களையும் தம்ம உயிர் போல் பார்க்கணுன்னு சொல்கிறாருங்க. அதாவது இந்த ஆடு மாடு எல்லாம் அதெல்லாம் நிற்கும்போது அதை நம்ம உயிராக நாம் பார்த்தோன்னா, நாம் அதுதான் நமக்குள்ளே இருக்கிற உயிர் தான் அதுக்குள்ளேயும் இருக்குது அப்படின்னு நாம் நினச்சோன்னா அதை நம்ம துன்புறுத்த மாட்டோம் அப்படின்னு அவர் நினைக்கிறாருங்க. அதனால் எல்லா உயிரையும் தம் உயிர் போல் பாருங்க அப்படின்னு சொல்கிறாரு. நம்ம உணவுக்காக அதை கொல்லக்கூடாதுன்னு சொல்கிறாருங்க. அது பாவம்ன்றாரு. அது பாவம்னு நமக்கே தெரியுதுங்க. தெரிஞ்சும் நம்ம அந்த தவறை செய்துன்னு இருக்கோம். அவர் நமக்கு புரிய வைக்கிறாருங்க. அதுக்கு தான் அவர் கொல்லா விரதம் குவளையமெல்லாம் ஓங்க வேண்டும், எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ வேணும்னு சொல்கிறாருங்க. அடுத்து அவர் என்ன சொல்கிறாருன்னா, பசியோடு இருப்பவர்களுக்கெல்லாம் எந்த ஒரு ஜாதி மத வேறுபாடும் இல்லாமல் எல்லாருக்கும் நாம் பசின்னு வர எல்லாருக்கும் வயிறார நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு உணவு சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாருங்க. ஏழையின் முகத்தில் இறைவனை காணலான்னு சொல்லுவாங்கங்க. அதுபோல் நாம் இறைவனுக்கு காணிக்கை செலுத்துகிறோன்னு நினச்சிக்கிட்டு எடுத்துகிட்டு போயிட்டு எல்லா பணத்தையும் உண்டியலில் கொண்டுட்டு போயிட்டு நம்ம வேண்டிக்கிட்டு நம்ம வேண்டுதலுன்ற பேரில் நம்ம வந்து இறைவனுக்கு உண்டியலில் காணிக்கை செலுத்துகிறோங்க. அவர் எப்பேற்பட்டவருங்க, இறைவன் எவ்வளவு பெரியவர், அவருக்கு ஏதாவது நம்ம ஈடு இணை சொல்ல முடியுமாங்க? அதாவது இஸ்லாம் மதத்தில் கூட இறைவனை என்ன சொல்கிறாருன்னா, நபிகள் ஈடு இணை இல்லாதவன் இறைவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்கங்க. அப்படிப்பட்ட பெரிய இறைவனுக்கு நாமெல்லாம் எவ்வளவுங்க. நம்மளோட அன்பு வேண்டுமானா நம்ம இறைவனுக்கு நம்ம வந்து கொடுக்கலாங்க. அவர் நமக்கு கொடுத்த பணத்தையே அவருக்கு நாம் கொண்டு போய் கொடுக்கறது சரியா இருக்காங்க? அது முறையாக இல்லை அப்படின்னு நம்ம பெருமானார் என்ன சொல்கிறாருன்னா, அவர் நமக்கு எதுக்கு கொடுத்தாருன்னா, நம்மளுக்கு அவர் கூடவே நல்ல மனசு இருக்கான்னு நம்மளை செக் பண்ணுறாரு, டெஸ்ட் பண்ணுறாருங்க நம்மளுக்கு. ஸோ அதனால் கடவுள் நமக்கு கொடுத்த அந்த பணத்தை ஒரு நல்ல முறையில் பயன்படுத்தி பசியில் வாடுற ஏழை மக்களுக்கெல்லாம், தர்மம் கேட்பறவங்களுக்கெல்லாம் நம்ம உணவளித்து அவங்க மகிழ்வதை பார்த்து நாமளும் சந்தோஷப்படணுங்க. அதுதாங்க உண்மையான மகிழ்ச்சி. நமக்கு பிறர் இன்புறுவதை கண்டு தாமும் இன்புறுவதே இன்பம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வள்ளல் பெருமானார் சொல்கிறாருங்க. இவ்வாறு நம்ம வள்ளல் பெருமானாரோட கொள்கைகளை நாமளும் பின்பற்றி நல்லவங்களாக வாழ்ந்து நம்ம ஆன்மா உய்வு பெறத்துக்கான வழியை இந்த உலகத்தில் நாமளும் தேடணுங்க. வாழ்க வளமுடன் ஃப்ரெண்ட்ஸ்.